ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி நம்ம வெளியில் கிளம்பியிருக்கோம். எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு தான். எங்கேயா இருந்தால் என்னங்க, வெளியே கிளம்பி போகணுன்னாலே நம்ம கொஞ்சம் ஜாலி தானே. நம்ம யார் கல்யாணத்துக்கு போகிறோம், எப்படி போகிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிஸ்டிகா மாமா ஸ்ரீ எங்க போலாமா? வீடியோ எடுக்க நீ அத்தை சூப்பரா இருக்குங்க அத்தை. எங்கங்க அத்தை ஓடுறீங்க? ஸ்ரீகுட்டி பே பே.